சத்தியமங்கலத்தை சேர்ந்த இயற்கை விவசாயி, எங்களின் முன்னோடி நம்மாழ்வார் ஐயா அவர்களின் வழித்தோன்றல் ஐயா திருமூர்த்தி அவர்கள் 24/2/2024 அன்று இறைவனடி சேர்ந்தார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர் வருத்தத்தை பகிர்ந்து கொள்வோம். வருகிற மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியளவில் புகழஞ்சலி செலுத்த அழைக்கிறோம்.
பனை மரம் சுத்தம் செய்யறதான் பார்க்க போறோம். இப்போ பெண் பனை மரம் ஆண் பனை மரம் முடிஞ்சு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஜனவரிலேயே எல்லாம் ஸ்டார்ட் ஆகி நிறைய பேர் இதுக்கு முன்னே நிறைய வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க நீங்க. இப்போ வந்து பெண் பனை மரம், இந்த மரம் ஒரு 80லேருந்து 90 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் க்ளீன் பண்ண போயிருப்பேன். நீங்க ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னா நீங்க அந்த வீடியோ பார்க்கலாம். பனை மரத்தை ஏறி அதை சுத்தம் பண்ணி அதை பாலையெல்லாம் இடுக்கி அப்போ பதநீருக்கு தயாராக செய்யறது இதெல்லாம் முழுசாக வீடியோ பார்க்கலாம். இந்த சேனல் பேர் Iyarkai Karangal Foods. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்காங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டாங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருப்பட்டி வந்து ஜனவரியில் ஆண் மரம் கருப்பட்டி தான் கொடுத்து கொஞ்சம் ஈரமா இருந்துச்சு. இப்போ வந்து பெண் மரம் கருப்பட்டியை தான் கொடுக்க போகிறேன். அதனால பெண் பனை மரம் கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கும் ஓரளவுக்கு. சீக்கிரம் கொஞ்சம் ட்ரை ஆகிடும் பெண் பனை மரத்துது. ஆண் பனை மரம் தான் கொஞ்சம் சீக்கிரம் ட்ரை ஆகிறதில்ல, அது ஈரமாகவே இருக்கும். கருப்பட்டி அனுப்பணும்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நசுங்கிற மாதிரி வந்துடும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பெண் பனை மரம் அப்படி இல்லை, பெண் பனை மரம் சீக்கிரம் ட்ரை ஆகிடும். பெண் பனை கருப்பட்டி தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் கேட்குறவங்க எல்லாருக்குமே பெண் பனை மரம் கருப்பட்டி தான் கொடுக்க போகிறேன். ஈரமெல்லாம் ஓரளவுக்கு இருக்காது, ட்ரையாக தான் இருக்கும். ஆண் பனை மரம் தான் கொஞ்சம் ஈரமாக இருந்தது. பெண் பனை மரம் பெருசாக ஒன்றும் ஈரம் இருக்காது, ஒரு சீக்கிரம் ட்ரை ஆகிடும். ஆனால் முழுசாக காஞ்சது இல்லை. பழைய கருப்பட்டி அந்த மாதிரி இல்லை. பழைய கருப்பட்டினா அது போன வருஷம் செஞ்சது தான் பழைய கருப்பட்டி. இந்த வருஷம் செய்யறது பழைய கருப்பட்டி இல்லை, புது கருப்பட்டி தான். கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் அவ்வளோதான். ஆனால் ஈரம் தான், அதுவும் புதுசு தான். எப்படி பார்த்தாலும் புது கருப்பட்டி தான். நம்ம கிட்ட ஃப்ரெஷ்ஷாக மட்டும் தான் கிடைக்கும், பழைய கருப்பட்டி கிடைக்காது. ஏன்னா பழைய கருப்பட்டி நிறைய பேர் கேட்குறாங்க, அதுக்காக சொல்ல வரேன். பழைய கருப்பட்டி இருக்கா மாதிரி என்னன்னு கேட்குறாங்க. அதனால இல்லை சார் அப்படின்னு சொல்லிடுறேன். புது கருப்பட்டி மட்டும் தான் நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களும் பார்க்கட்டும். அது இல்லாமல் கருப்பட்டி வேணுன்றவங்களும் வாங்கிக்காங்க, கால் பண்ணி வாங்கிக்காங்க. அவங்களும் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுங்கன்னா அவங்களும் பார்த்துட்டு கருப்பட்டி வாங்குறதுனா வாங்கிக்குவாங்க. ஏன்னா நம்ம இங்கே பனை மரத்துலேருந்து இறக்கி ஒரிஜினலாக காய்ச்சி அப்படியே கொடுக்குறோம். ஏன்னா அந்த பார்சல் சர்வீஸில் போடுறப்ப கொஞ்சம் நெஞ்சம் எதனா டேமேஜ் ஆகிடுது. அது ஒன்று தான், டேமேஜ் இல்லாமல் அனுப்ப முடியாது. டேமேஜ் ஆனாலும் அது கொஞ்சம் உடஞ்ச மாதிரி வந்தாலும் அதை யூஸ் பண்ணலாம், அதில் என்ன இருக்குது உடஞ்சது. அதனால நீங்கள் தைரியமாக வேணும்னாலும் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வாங்க நம்ம மரத்தை க்ளீன் பண்ணுறதை பார்க்க போகலாம்.
நாங்கள் எப்படி சாயங்காலம் ஆனால் சரக்கு சாப்பிடுங்க. இந்த ஆள் பொறிக்கடலை வாங்கிட்டு வந்து தின்னு உக்காந்துக்கலாம் மனுஷன்.
அவரு குடிக்கிறவங்கள பார்த்து கூட ஆசை வரதில்ல அவருக்கு.
ஆமாம், 20 ரூபாய் செலவு பண்ணால் 20 நாள் இருந்தால் அப்படியே இருந்தான் மனுஷன் காசு. ஆனால் ஃபோன் கேட்டலாம்.
பழுக்க பேசுவார். அதுக்கெல்லாம் பயங்கரமாக செலவு பண்ணுறாரு அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனந்த அருந்து கல்கால் நோகாது கொடுத்து மச்சான் அந்த வருஷம்.
ஆ
பழத்து போன வருஷம் ஒரு பூரா சம்பாதிச்சேன் 1000.
ரேட் நல்லா இருக்குது ஆனால் இந்த வருஷம்.
ஆ ஆமாரம் ஏது மரம் நேரத்துக்கு மாதம்
ஆ
ஆமரம் ஒன்று ரெண்டு வந்து சார் பின்னாடி எனக்கு ஒரு பாலம் ரெண்டு பாலம் தான் பறிச்சது.
ஆ ஆ
நான் சார் பள்ளி வாங்கிட்டேன். நான் மரம் விட்றோம் விட்றோம் விட்றோன்ட்டு தூரமாக போன பின்னாடி அரிசி ஆடுறான்றான்.
ஆ.
சரி, அவர் உயரமாக ஏற்றாரு, அவர் பேசுகிறது நம்மளுக்கு காது கேட்கல. அதனால் நம்ம மற்ற டீட்டெயில் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இது பெண் பனை மரம். இதை சுத்தம் பண்ணிவிட்டு பதநீருக்கு சரி பண்ணுறது தான் இது வேலை. இப்போ லெஃப்டில் இருப்பாருங்க ஒரு மரம், அதில் ஆண் பனை மரம். அது ரைட்டில் இருக்கிறதும் ஆண் பனை மரம், சென்டரில் இருக்கிறது மட்டும்தான் பெண் பனை மரம். ஏன்னா இந்த லெஃப்டில் ரைட்டில் இருக்கிறது ஜனவரியில் வந்தது, ஜனவரியிலே ஸ்டார்ட் ஆகிடுச்சி ஆண் பனை மரம். இப்போ பெண் பனை மரம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆண் பனை மரத்தில் வர்றது முன்னே டீட்டெயில் கொடுத்துருப்போம் பாருங்கள், கொஞ்சம் ஈரமாக இருக்கும். பெண் பனை மரத்தில் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. இந்த முக்கியமாக இந்த சேனலை பற்றி சொல்ல பாருங்கள். இந்த சேனல் வந்து Iyarkai Karangal Foods இந்த சேனல் பேர். இந்த சேனல் எதுக்குன்னா இந்த பனை மரம் சம்பந்தமான வீடியோக்கள் போடுறதுக்காகவும் இந்த பனை மரம் சார்ந்த பதிவுகளை பதிவேற்றுறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ சேனல் ஆரம்பிச்சது. இந்த பனை தொழிலாளர்களுக்காகவும் அப்புறம் இந்த கருப்பட்டியினோட நன்மைகள், அதனோட பெனிஃபிட்ஸ் என்ன சொல்கிறதுக்கு, ப்ளஸ்ஸு பனை சார்ந்து எந்த தகவலாக இருந்தாலும் இதை கொடுக்கறதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்து நான் யாருன்னா, என் பேர் மணிவண்ணன். நான் என்ன செய்கிறேன்னா, எங்கள் கிராமத்தில் கிடைக்கிறெல்லாம் பதநீரெல்லாம் ஒன்றா சேர்த்து அதை ஒரிஜினலாக காய்ச்சி அந்த காய்ச்சிற கருப்பட்டியை உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து சேர்க்குற வேலையை பார்க்குறேன். நேரடியாக உங்கள் வீட்டுக்கு, அதாவது ஃபார்ம் டு ஹோம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி farm to your door step அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டோர் டெலிவரி அனுப்பிடுவேன் உங்களுக்கு. கேட்டாங்கன்னா இந்த ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு பார்த்துட்டு கால் பண்ணுங்கன்னா அனுப்பிடுவேன். கூகுள் பே நம்பர் இதே தான், வாட்ஸ்அப் நம்பர் இதே தான். நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணணுன்னாலும் ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். நான் உங்களுக்கு கருப்பட்டியை அனுப்பி உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி கிடைக்கிற அளவுக்கு நான் பண்ணிவிடுவேன். ஃபோன் நம்பர் கூட பாருங்கள், 9487624149, 94 87 62 41 49. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னா நான் அனுப்பி விட்ருவேன். இல்லை வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் சத்தமாக இருக்குல்ல, கிளி கொஞ்சம் சத்தம் நிறைய இருக்குது. ஏன்னா இது பனங்காடு, இது அது மொத்தமாக தோப்பாக இருக்கிறதுனால அதில் பழைய மரம், ரொம்ப பழைய மரங்களெல்லாம் தொலையிட்டுட்டு அதில் கூண்டு வச்சு குஞ்சு பறிச்சு இருக்குது. நிறைய கிளி இருக்குது, ஆயிரக்கணக்கான கிளி இருக்கும். மரம் தோப்பு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, ஃபுல்லு காடு தான் பனங்காடு. அதனால் அதை கிளிங்க நிறைய வந்து தங்கிட்டு இருக்குது.
காலையிலேருந்து சாயந்தரம் வரையிலும் இப்படியே தான் இருக்கும் சவுண்டு. எக்கச்சக்கமான சவுண்டு பண்ணும் கிளிங்க. அவ்வளோ கொஞ்சம் மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நீங்கள் கூட இவ்வளோ ரிலாக்ஸாக இவ்வளோ நேரம் பார்த்துன்னு இருக்குங்க. கிட்டத்தட்ட 6-6.5 நிமிஷம் ஓடி இருக்குது. இவ்வளோ நேரம் பார்த்துன்னு இருக்கிறாங்கன்னா இயற்கையை அவ்வளோ நேசிக்கிறேங்கன்றது இதுலேருந்தே புரியுது. உங்களால் மட்டும்தான் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ்க்கையை ரசித்து வாழ முடியும். பொதுவாக இயற்கையை விட்டு நிறைய பேர் வெளியேறிட்டாங்க. இப்போ கொரோனாக்கு முன்னே இருந்த மாதிரி கூட இப்போ இல்லை. கொரோனாக்கு முன்னே ரொம்ப அவசரமாக இருந்தாங்க, நிறைய பணம் பண்ணாங்க. ஆனால் இயற்கை மேலே ஆர்வம் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொரோனா வந்ததும் முழுக்க முழுக்க இயற்கையே தான் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு நிறைய பேர் விவசாயம் பண்ண ஆரம்பித்தாங்க. கருப்பட்டி நிறைய பேர் வாங்கி கருப்பட்டியை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. தானிய வகைகளை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. கடலை எண்ணெய் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அந்த ரீஃபண்ட் ஆயிலில் விட்டுட்டு அதுக்கு செக்கில் ஆட்டின எண்ணெய் எல்லாமே, எஞ்சிஞ்சில் ஆயிலாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் நிறைய பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. ஆனால் கருப்பட்டி வாங்கினவங்க கூட நிறைய பேர் இப்போது முன்ன மாதிரி வாங்குறதில்ல. காரணம், சில பேர் வந்து வேலை போயிடுச்சு, வருமானம் இல்லை அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க. அதில் ஒருத்தர் சொன்னது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ எப்படி பார்த்தாலும் எல்லாரும் நல்லவங்க, நல்லா இயற்கையாக இருக்கிறவங்க, இயற்கை சார்ந்து இல்லாதவங்க எல்லாருமே தான் அடிபட்டு போனாங்க. நிறைய பேர் செத்தாங்க. இயற்கை விவசாயமெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த விவசாயமாக இருந்தால் என்ன, எல்லாம் விவசாயம்தான். எதை சாப்பிட்டாலும் உடம்பு வந்து நம்மளுக்கு அதுக்கு தான் அந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு சொன்னார். அதாவது ஒரு 500 வருஷத்துக்கு முன்னே சாப்பிட்ட சாப்பாடை இப்போ சாப்பிட்றோமா, ஏன் உயிரோட இல்லையா, இருக்கிறோம்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு வந்து அப்படியே பரிமாற்றம் செஞ்சு கொள்ளுது அப்படின்னு சொன்னார். இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது இயற்கையாக இருந்தா என்ன, செயற்கையாக இருந்தா என்ன, எல்லாம் உடம்புக்கு அடாப்ட் ஆயிடுது அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லிட்டாரு. அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. செயற்கை உணவு கூட நம்மளுக்கு உடம்புக்கு ஏற்றுக்குமா அப்படின்னு. அப்போ இவ்வளோ நோய்களெல்லாம் வருது, அது எப்படி அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சுச்சு. அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணலை. ஏன்னா அவர் கொஞ்சம் நல்ல மனிதர் தான். அதனால அவர்கிட்ட நம்ம எதுவும் ஆர்கியூ பண்ண முடியல. சரி சார், சரி சார்னு சொல்லிட்டு விட்டுருச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் மாறிட்டாங்க மக்கள். சில பேர் பணம் வருமானம் இல்லை, நிறைய வேலை போயிடுச்சு, அதனால மாறினாங்க. சில பேர் வந்து அட போட இருந்தா என்ன, இப்போ கொரோனா வந்து எல்லாரும் சாவலையா அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து எது சாப்பிட்டா என்ன, காசு இருந்தால் தான், மற்றதெல்லாம் எதுவுமே இல்லை, காசு இல்லைன்னா எதுவும் இல்லை, நம்ம காசு சம்பாதிக்கிறத பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் மாறிட்டாங்க. இப்போ நம்ம கூட பாருங்க, நிறைய பேர் இப்போ கூட கருப்பட்டி வாங்குறாங்க, வாங்கலன்னு சொல்ல முடியாது. கார்த்திகேயன் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினார் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் கருப்பட்டி ஜனவரி 1ஆம் தேதியே.
கார்த்திகேயன் அவரும் பேட்ரிக் ப்ரௌன் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 15 கிலோ வாங்கி ஆரம்பிச்சு விட்டார். வீட்டுக்கே 10 கிலோ 15 கிலோ வாங்குறாங்க. நிறைய பேர் 1 கிலோ அரை கிலோ கேட்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஒரு 5 கிலோ மினிமம் கொடுக்குறேன்னு சொன்னேன். இல்லை 1 கிலோ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 பேர் கேட்டாங்க. அவங்க கூட சரி எடுத்துன்னு போய் போட்டுறேன் அப்படின்னு 1 கிலோ சரி சரின்னேன். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறதுனால சரின்னேன். அதுக்கப்புறம் 1 கிலோ சரி கொடுக்குறேன்னு சொன்ன உடனே அரை கிலோ அனுப்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னார். அப்புறம் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாச்சு. இல்லைங்கய்யா, நீங்கள் 1 கிலோ உண்டான காசை கொடுங்க. நீங்கள் 1 கிலோ கேட்டாலும் சரி, அரை கிலோ கேட்டாலும் சரி, 50 கிராம் கேட்டாலும் சரி, நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவாய்ட் பண்ணிட்டார் அவர். அந்த மாதிரி நம்ம கிராமத்தில் இருக்கிறது. இப்போ பாருங்க, எவ்வளோ பெரிய காட்டில் இருக்கிறேன். இங்கேருந்து நான் ஒரு டவுனுக்கு போயிட்டு அனுப்பணுன்னா எனக்கு சிரமம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ பொதுவாக நிறைய பேருக்கு தெரியும். இப்போ நம்ம முத்துசாமி செக்கு ஆலை வடிவேல் அவர் ஐயா அவர் இருக்கார் நாமக்கல்ல. நாமக்கல் மோகனூர், நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு மோகனூர். மோகனூர் பக்கம், மோகனூர்லேருந்து நாமக்கல்லேருந்து மோகனூர் போகிற ரூட்லேயே ஒரு மோகனூர் தொடறதுக்கு முன்னே ஒரு 2 கிலோமீட்டருக்கு இந்தான மேடு குத்தாங்கல் மேடுன்னு ஒரு ஊரில் செக்கு ஆலை வச்சுன்னு இருக்காரு. அவர் அப்பா காலத்துல இருந்து அவர் பாரம்பரியமான செக்கு ஆலை, செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் அவருங்க. அவங்க அப்பா காலத்துலேருந்து மாட்டில் ஓட்டி அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே வந்து இப்போ வந்து டிராக்டர் வச்சு ஓட்டினார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு உலக்க மாதிரி கையில் ஆட்டினா மாடை வச்சு எப்படி ஓட்டினா என்ன மெத்தடில் இருக்குமோ அதே மாதிரி செய்கிறாரு. அவர் ரொம்ப மிகப்பெரிய இயற்கை விரும்பி அவர். இப்போ நம்ம ஏறுமுனை திருமூர்த்தி ஐயா அவரு கூட அந்த மாதிரி தான், எல்லாம் ஒரே கேங்கு. அந்த திருமூர்த்தி ஐயாவும் மிகப்பெரிய அளவில் எடுத்து கொண்டு வந்தார். அவரு கூட நம்மக்கிட்ட தான் கருப்பட்டி வாங்கி எங்கெங்கேயோ வாங்கி பார்த்துட்டு ஒரு பதிவு கூட போட்டிருந்தாரு. நான் நம்பின கருப்பட்டியை எங்கெங்கேயோ வாங்கி பார்த்தேன், இந்த இடத்துல தான் சரியாக வந்தது. அப்போ அதுக்கப்புறம் தான் நான் ராகி மால்ட்டை தயாரிக்க ஆரம்பித்தேன். இப்போ கருப்பட்டிலையும் ராகி மால்ட்டு ரெடி அப்படின்னு சொன்னார். மால்ட்டு தயாரிக்கிறதுக்கு தான் நம்ம கிட்ட கருப்பட்டி வாங்கி மால்ட்டு செஞ்சு கொடுத்துருந்தாரு நம்ம திருமூர்த்தி ஐயா. தவறிட்டார். என்ன பண்ணுறது, நல்லவங்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் காலமாயிடுறாங்க, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அப்புறம் வடிவேல் ஐயா வந்து செக்கு போட்டு பண்ணின்னு இருக்காரு. ரொம்ப அவர் அந்த பாட்டிலில் கூட ஊற்றி கொடுக்க மாட்டார். அது பிளாஸ்டிக்ன்றதுனால பாட்டிலில் கூட ஊற்றாம நேரில் வந்து தூக்கு பக்கெட்டை வந்து பிடிச்சின்னு போங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு இயற்கை விரும்பி அவர். உங்களுக்கும் யாருக்குன்னா வேணும்னா நேராக நீங்கள் நாமக்கல் சைடு இருக்கிறவங்களா இருந்தால் குத்தாங்கல் மேடு போயிடுங்க. மோகனூர் பக்கம் குத்தாங்கல் மேடு. அங்கே போனாங்கன்னா நம்ம வடிவேல் ஐயாவை நேரில் பார்த்து நீங்கள் நிறைய பேசலாம். அவர்கிட்ட எக்கச்சக்கமான தகவல் இருக்குது. தகவலெல்லாம் நீங்கள் பேசிட்டு நல்லா வரலாம். அவ்வளோ தகவல் கொடுப்பார் உங்களுக்கு. நீங்கள் நேரில் பேசிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் மற்ற பொருட்களெல்லாம் செய்கிறாரு பாருங்கள். நீங்கள் இப்போ நேரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கருப்பட்டி கூட நம்மளுக்கு தான் அவர்கிட்ட இருக்கும். நீங்கள் அங்கேயே கூட கருப்பட்டி வாங்கிக்கலாம். ஏன் அப்படின்னா பக்காவாக நம்மக்கிட்ட மட்டும் தான் வாங்குறாரு.
அருமையாக இருக்கும். அவர் எல்லா பொருளுமே அருமையாக இருக்கும் அவர்கிட்ட. அதனால நீங்கள் அவர்கிட்ட வேணும்னா கால் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் போய் தான் வாங்கணும். ஆனால் அவர்கிட்ட நேரில் போனாங்கன்னா கண்டிப்பாக நல்ல பொருளாக கொடுப்பார், தரமான பொருளை கொடுப்பாரு. வேறு வேறு இடத்துல வேறு வேறு பொருளை வாங்கி கொடுக்குறாரு. அவர் வாங்கி பயன்படுத்துகிறாரு, உங்களுக்கும் கொடுப்பாரு. வாங்கி பாருங்கள், நல்லா இருக்கும். அப்புறம் இன்னொரு 6 நிமிஷம் வீடியோ இருக்குது. இந்த 6 நிமிஷம் பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். உங்களுக்கு ஒரு அறிவு நாங்கள் எழுதி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நீங்கள் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு வெறுங்கையோடு போகக்கூடாது. அதனால் அங்கே டிஸ்கிரிப்ஷனில் படித்து பாருங்கள். படித்து பார்த்தீங்கன்னா அதில் ஆஃபர் இருக்கும். அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு மேலே எதனா தகவல் வேணும்னா ஸ்க்ரீன் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
தமிழ்நாடு ஃபுல்லாக போகுமா?
இதுவா போடுறப்ப போகுது.
போட்டாக்கள் இல்லை. இல்லைன்னா விஞ்ஞானம் வளர்ந்துட்டு பார்க்க மாட்டேன்.
ம்
மக்கள் எப்படி எடுக்கிறாங்க, எப்படி அறுக்கிறாங்க, எல்லாம் கிளீனாக கேள்வி எப்படி பார்க்குறாங்க.
ம் என்ன ஒன்றுன்னா உழைக்கிறவங்க உழைச்சினே தாங்கிறாங்க.
ஆ
அந்த கலப்படம் பண்ணி சமாளிக்கிறாங்க பாரு, அவங்க சமாளிச்சுதாங்கிறாங்க.
ஆ சம்பாதிச்சு தான்.
இங்கே நம்ம ஊர்லேருந்து போதில்ல, அங்கே போனதுக்கப்புறம் இங்கே டபுளாக மாறுது.
ஆ ஒரே மாதிரி இருக்குது.
டபுள் அப்படியே நம்ம ஒரு ஸ்டெப் ஆன் பண்ணால் அங்கே 2 ஸ்டெப்பாக மாறுது.
ஆ மத்தூர்லேயே ப்ராப்ளம் வணக்கம். என்ன டான்ஸ் ராய்க்கெல்லாம் ஜோரா?
எங்க ஆள் தெரியலையே, பார்க்கல நானும்.
நான் எங்கம்மா தான் மரத்தை விட்டு பார்க்க கழுவி நேராக சிந்தமின்னா அப்படியே வண்டியில் போயிட்டு இறங்கி பண்ணிட்டோம்.
நேரம் மூஞ்சி கழுவிக்கிறேன் நீ. பிஸ்கெட் அக்கா.
வீடியோ மரம் அனுப்பலாம், வீடியோ இருக்காது.
இந்த இந்த மணி
அவங்களது அப்பயே உரசிட்டாங்க, வரும்போதே உரசிருந்தாங்க.
ஆ
அவங்களுக்கு இருட்டுலேயே ஆகி போகுது, ரவு பகல் அது ஏறுறாங்க.
நான் பொட்டி கட்டுறேன், மரம் முடிச்சிடுவேன்.
ஆஹா.
நான் பொட்டி கட்டும்போது மரத்தை முடிச்சிடுறேன்.
ஆ. அது அவங்க என்னன்னா ரோட்டில் வர்றதுக்கு நடமாட்டம் ஸ்டார்ட் ஆகிறது முன்னாடி வெள்ளம் ரெடி ஆக்கணும்னு நினைக்கிறாங்க.
எல்லாம் ரெடியாக தெளிவு வியாபாரம் பண்ணிடுறேன்.
அது தெளிவு, அது தெளிவே வியாபாரம் இருக்குது.
ஆ ஆ
ரோட் சைடு நல்லா
ம்
தெளிவு தெளிவு கல் ரெண்டும்
ஆமாம்.
ரெண்டும்.
அவர் இவர், அவர் பேர் சீனன் தானே
அவர் இந்த வாட்டி ஏறல.
ம்
ஏறல. அவர் சொன்னார்,
ம்
காய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே வெள்ளத்துக்கு நின்னுறாங்க, வீட்டுக்கு ஒரு நாளும் வெள்ளம் போகல அப்படின்றாரு.
ஆமாம் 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 ஆமாம். எல்லாம்
போன வருஷம் போகிற அப்படி தான் விற்றேன்.
போன வருஷம் அப்படிதான் வித்தாங்க.
விற்று சமாளித்து தான் வண்டி வாங்கணும்.
அவர் தான் தெளிவும் விற்க ஆரம்பிச்சதே டக்குன்னு.
ஆரம்பிச்சுட்டாங்க. இடம் நம்மளுக்கு இல்லை கண்ணு.
இடம் இல்லை.
ஜோடி 300.
ம்
என்ன நாம் கூட சுடுகாட்டிலே ஆளை போட்டுருவேன். நம்ம அந்த கருமந்திரம் என்னதுக்கு அந்த ஓரம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். அது திமிராசி அப்போ அந்த பக்கம் நல்லா மழை ஒரு ரெண்டு லோடு கொட்டு அழகா.
இங்கே கூட போடுறது போடுறது மிஸ்ஸு கொட்டகை இல்லையே. மழை வந்தால் அதுக்காக பார்த்துட்டு இல்லைனாக்கா அங்கே கூட போடுறது.
ஆ ஆமாம், மழை வந்தால் புல்ல கவாட்டுங்க.
ஒருத்தருக்கு சில இடம் செட் ஆகுதில்ல.
ம்
இப்போ கோவக்காரங்கிறார் பாருங்க, அவர் வந்துட்டு நாய்க்கு மரம் மரம் தான் ஏறிந்தார்.
ம் ம் ம்
காலம்புள்ள நல்லா தான் ஏறிந்தார். ஒரே ஒரு வருஷம் வந்துட்டு ஊருக்குள்ளே வந்து ஏறினார். அந்த வருஷம் முடிஞ்சு போச்சு, உடம்பு சரியில்லாம
முடிஞ்சு போச்சு
ஆமாம் கண்ணு.
சாகர நிலைமைக்கு போயிட்டார். அவர் பொழைக்குவாருன்றதே பெரிய கஷ்டமாகி போச்சு.
ஆ அதே தான் அதே தான்.
அதுக்கப்புறம் அந்த வருஷம் மரம் ஏறாம விட்டார், பாதியில நின்று போச்சு.
ம்
அதுக்கப்புறம் மறுபடியும் நாய்க்கு கொண்டாடத்தே பண்ணார். நல்லா மூணாம் வருஷம்.
ஓகே, அதனால தான் நான் கிளீன் வாங்கல.
ம்
இல்லைனாக்கா அது கூட போன வருஷம் மாற்றினா செட் ஆகும்.
சில பேருக்கு இடம் மாற்றினாவே செட் ஆகுதில்ல. கண்ணடி ஜாஸ்தி இப்போ ஊருக்குள்ளே வரோம் போகிறவங்களாம்
ஆ
ஆ
பார்க்குறாங்களா, செட் ஆகுதில்ல. அதுக்கப்புறம் ஒரு குழந்தையா பண்ணமாங்க சின்னங்கிறான் பாருங்க, அவன் வந்து போய் அந்த மேட்டில் ஏறினான்.
ஆ ஆ
ஒரே வருஷம் அந்த மரத்தில் ஒரு நாளும் தெளிவாக இருக்கல.
ஆ
ஃபுல்லாக க்ளீனாக 3 வருஷம் மரம் ஏறாமல் இருந்தது.
ஆ
சரி ஏறி ஏறுன்னு தொல்லை மரத்துக்காக தொல்லை போனதும் போய் ஏறி 3 வருஷம் மரம். அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்குது.
ஆ இந்த வருஷம் எங்கேயான கல் மரத்துக்கு போகிற மாமா நீங்கள்?
ஏறி முட்டியே கட்டலை.
ம்
முட்டி கட்டுறதுக்கு முன்னே முடிஞ்சு போயிடுச்சு வந்து.
ம்
அப்படிதானே நாங்கள் மரம் ஏறி ஆடு விற்று விழுந்து அது ஒரு வருஷம்
அப்புறம் அவங்க பொண்டாட்டி சண்டாகி போய் அம்மா வீட்டுக்கு போனவே இன்னும் வரல, முடிஞ்சு போயிடுச்சு, அவ வரவே இல்லை.
ம் இப்படி இருந்தால் என்ன குடி 24 மணி நேரம் போ.
ஒன்றா ஊற்றிருந்தா கூட
ஆ கம்மியாக்குது.
ம் நான் தெளிவாக ஆகலைன்னு பார்த்தேன், ஒன்றா ஊற்றிக்குவோம்.
ம். ஆனால் வெகுல என்ன இருக்குது, ஆகணுமா ஆகலை.
ம் உள்ளாக்குது எடுத்துக்கூடா விக்ரமே, உள்ளாக்குது எடுத்துக்கூட்றா. இந்திரா சாப்பிட்றியாடா? இது பாவு சாப்பிட்றியா? இந்த ம் போட்டுக்க வாயில்.
இந்த வா வா சாப்பிட்டு கூட நல்லா இருக்குதா?
நேற்று கொஞ்சம் 2 குடம் இருந்துச்சுன்னு இன்னைக்கு வச்சுருந்தேன்னா ஒன்றா ஊற்றிட்டு வந்துடுவோம்.
ம்.
ம்
வேணுமாண்ணா?
பாவு ஊற்றிக்கிறியா? சாப்பிட்றியா?
வேணுமா?
ஆ எல்லாம் எடுத்து விரு. ஆ ம் சாமான் எதுவும் செட் ஆகலை, ஊற்றி போட்டுறாங்க.
எல்லாத்துக்கும் உங்களுக்கு ம்
போய் உங்கள் தாத்தா கிட்டே வாங்கிக்க போய், என்கிட்ட பேசாதவன்.
ம். இவன் தாத்தா ஏறுறாரா?
இங்கே மாமன்கிட்ட நிலாக்குறான், என்கிட்ட பேசவே மாட்டேன்றான்.
என் மாமனார்.
அதுக்கு சொல்கிறேன், உங்கள் தாத்தா கிட்டே போய் வாங்கிக்கிறதெல்லாம்.
சொரக்காயே ஒன்று கூட இல்லை.
உன் தாத்தா தான் ஃப்ரெண்டாடா உனக்கு?
ஆ தாத்தா பிறந்தனா உங்கள் தாத்தா கிட்டே வாங்கிக்க போ. இந்தா நேற்று அமுட்டு கூட ஆகலை, இன்னைக்குன்னா நான் ஒன்றா ஊற்றிட்டு வந்துப்போம்.
தெளிவு குறைஞ்சிச்சா?
ம்
தெருவு அந்த ஆமரம் ஒன்று ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து இல்லை மச்சான்.
ஆ.
சும்மா இருங்க, அடிப்பதுனாலும் தெளிவு அதே தெளிவு ஆள் நாலு புறம் ஆயினுச்சு.
ம்.
ஒன்று ரெண்டு மொத்தம் பல கரைஞ்சி ஒரு நாள் ஒரு நினைச்சது.
இறக்கி ஊற்றுறதுக்குள்ளே தீர் வாசனை வருது.
ஆ அதுதான்.
ஒரு தட்டில் வாங்கி அப்படியே கையில் வச்சு இன்னொரு தட்டில் வச்சு முடியாது. நானாக சாப்பிட்டேன். அங்கே வீட்டில் தக்காளி சோறு அப்படியே இருக்கு.
சாப்பாடு பேசி முடிச்சு.
பேசவே மாட்டேன். ஆக்ஷன்லேயே சொல்கிறான் எல்லாத்தையும், தலையாட்டியே சொல்கிறான்.
அவன் தான் உன்னாத்த பேசிக்குவான். எதை அண்ணன் சபிடி அவன் தான் நல்லா பேசிக்குவான். ஏன் உட்கார போல பேபி உட்காருங்க.
பேபி ஸ்கூல் பாரு, ஒன்றாவது போகிற மாதிரி இருக்கிறான் அவன்.
பேபி ஸ்கூலுக்கா? ஒன்றாவதுனாக்கா பேபி ஸ்கூலா?
அதானே.
நீங்க பேபி உட்கார பையன்.
போன வருஷம் போய்க்குமா, இந்த வருஷம் பெரிய ஆள் ஆகிட்டான், ஒன்றாவது போவான் அவன் தானே. பெரிய ஆள் ஆகிட்டு தான் நீ. வேறு பண்ணுறான்.